வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி மரணம், ஜனாதிபதி ரணில் இரங்கல். ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு, மகாநாயக்க தேரர்களால் ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம். கனமழையால் பெருக்கெடுத்த வெள்ளம், கடும் வாகன நெரிசல். 650க்கும் மேற்பட்ட சபுகஸ்கந்த ஊழியர்கள் வேலை வாய்ப்பை இழக்கும் அபாயம். தொடரும் மழையினால் அதிகரிக்கும் நோய், இலங்கை மக்களுக்கு அபாய எச்சரிக்கை. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை, நாட்டிற்கு வருகிறார் எலான் மஸ்க். நாடளாவிய ரீதியில் மூடப்படும் மதுபான சாலைகள். பிறந்த நாளில் பறிபோன யுவதியின் உயிர், மோதி தள்ளிய ராணுவ வாகனம், யாழில் துயரம். நீராடச் சென்ற இளந்தாய் சடலமாக மீட்பு, தலைமறைவான கணவன் மரணத்தில் சந்தேகம்.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் கொசைன் அமீர் அப்துல் ஹாயின் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தமைக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அனுதாபத்தை வெளியிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது எக்ஸ் வலைத்தளத்தில் இலங்கை மக்கள் சார்பில் தனது இரங்கலை வெளியிட்டுள்ளார். அவர்களின் துயர மரணத்தால் இலங்கை ஆழ்ந்த அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்துள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவு ஆழ்ந்த வருத்தமும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளதாக இந்திய பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இந்தியா ஈரான் இருதரப்பு உறவை வலுப்படுத்த அவரது பங்களிப்பு எப்போதும் நினைவு கூறப்படும். அவரது குடும்பத்தினருக்கும் ஈரான் மக்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த துயரமான நேரத்தில் இந்தியா ஈரானுடன் நிற்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈரான் நாட்டின் அடுத்த ஜனாதிபதி குறித்தும் பேசப்பட்டு வருகிறது. தற்போது நாட்டின் முதல் துணை ஜனாதிபதியாக பணிபுரிபவர் அந்த பதவிக்கு நியமிக்கப்படுவார். அந்த பதவியை தற்போது 68 வயதான முகமது மொக்பர் வகிக்கிறார். நாட்டின் இடைக்கால ஜனாதிபதியாக மொக்பர் நியமிக்கப்படுவார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலாகுட அத்தி ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எழுதிய கடிதத்திலேயே மகாநாயக்க தேரர்கள் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளனர். கூரகல ரஜமகா விகாரை தொடர்பில் 2016ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இனங்களுக்கிடையில் அமைதியின்மையை ஏற்படுத்தும் வகையில் கருத்து வெளியிட்டதாக தெரிவித்து ஞானசார தேரர் கைது செய்யப்பட்டு 4 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நாட்டிலுள்ள சிங்கள பௌத்த மக்களுக்காக ஞானசார தேரர் கடந்த காலங்களில் குரல் எழுப்பியிருந்ததாகவும் இனவாத குழுக்கள் தொடர்பில் பாதுகாப்பு பிரிவிற்கு தகவல்களை வழங்கியிருந்ததாகவும் மகாநாயக்க தேரர்கள் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டில் பரவிய இனவாதத்தை இல்லாது செய்ய அவர் நடவடிக்கை எடுத்திருந்ததாகவும் கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி எதிர்வரும் வெசாக் பௌர்ணமி தினத்தில் பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு பொது மன்னிப்பு வழங்குமாறு மகாநாயக்க தேரர்கள் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக கொழும்பில் பல வீதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது.
காலி முகத்திடல், கொள்ளுப்பட்டி, பம்பலப்பட்டி, வெள்ளவத்தை, கொம்மனி தெரு, மருதானை, புரஹல, ராஜகிரிய, பத்திரமுல்லை, நுகேகொடை, கிர்லப்பனை, பேலியகொடை ஆகிய பிரதேசங்களில் பல வீதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பேஸ்லைன் வீதியின் போக்குவரத்து நெரிசலுடன் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக வீதியின் பேலியகொட வெளியேறும் பகுதியில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து வாகனம் ஓட்டும் போது மிகவும் அவதானமாக இருக்குமாறு சாரதிகளை போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி அத்தனகலு ஓயா, களுகங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த நீர்நிலைகளை அண்டிய தாழ்நில பிரதேசங்களில் வாழும் மக்கள் வெள்ளம் குறித்து அவதானத்துடன் செயல்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக 8 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்பு தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை, கொழும்பு, காலி, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.
சபஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக மாற்றி அமைப்பதில் 650க்கும் மேற்பட்ட ஊழியர்களின் வேலைகள் இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருப்பினும் தற்போதுள்ள ஊழியர்களில் சுமார் 200 பேரை அரசு நிறுவனங்களுக்கு பணியமர்த்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் சுத்திகரிப்பு நிலையத்தின் பழைய உள்கட்டமைப்பை நவீனப்படுத்தவும் மேம்படுத்தவும் தற்போதுள்ள முதலீட்டு தேவையின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சபுகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை திருகோணமலைக்கு மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளது.
நாட்டில் தொடரும் மழையினால் வயிற்றுப்போக்கு நோய் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது.
எனவே எதிர்வரும் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாடு பூராகவும் தானம் வழங்கும் நிகழ்வுகளில் சுத்தமான நீரை பயன்படுத்துமாறு பொது சுகாதார சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார். மழையினால் நீர்நிலைகள் மாசுபடும் அபாயம் ஏற்பட்டுள்ளதோடு வெசாக் பண்டிகைக்கு தானம் வழங்கப்படும் விகாரைகள் முதல் நாள் வரை பதிவு செய்யப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஏனைய வருடங்களுடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் தானம் வழங்குவதில் குறைபாடு காணப்படுவதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
சுகயீன விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு சிறைச்சாலை அதிகாரிகள் தீர்மானித்துள்ளதாக அகில இலங்கை சிறைச்சாலை அதிகாரிகள் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
இதன்படி இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் தேதி வரை அந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பை கோரி சிறைச்சாலை அதிகாரிகள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது.
செல்வந்த வர்த்தகரான டெஸ்லா நிறுவனம் மற்றும் எக்ஸ் சமூக வலைதளம் ஆகியவற்றின் உரிமையாளர் எலான் மஸ்க் இந்த ஆண்டு இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பின் பேரில் எலான் மஸ்க் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள தீர்மானித்துள்ளார். இந்தோனேஷியாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எலான் மஸ்கை நேற்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய வசதி சேவையை ஆரம்பிக்க முதலீடு செய்யுமாறு ஜனாதிபதி எலான் மஸ்கிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கோரிக்கையை எலான் மஸ்க் ஏற்றுக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஸ்டார்லிங்க் செய்மதி இணைய வசதி சேவையை ஆரம்பிக்க எலான் மஸ்க் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். எனினும் இலங்கைக்கு விஜயம் செய்யும் திகதி இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இது தொடர்பில் எலான் மஸ்க் தரப்புடன் இலங்கை அதிகாரிகள் தொடர்புகளை பேணி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் கிராமிய கல்வியை அபிவிருத்தி செய்வதற்கு ஸ்டார்லிங்க் இணைய வசதி சேவை உதவிகரமாக அமையும் எனவும் ஜனாதிபதி எலான் மஸ்கிடம் தெரிவித்துள்ளார்.
வெசாக் மற்றும் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளை மூடுவதற்கு இலங்கை கலால் திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி வெசாக் மற்றும் பௌர்ணமி தினமான 23 முதல் 24 வரையான திகதிகளில் இந்த மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 21 மற்றும் 22 திகதிகளில் மாத்தளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரச அனுமதி பத்திரம் பெற்ற மதுபான சாலைகளை மூடுவதற்கு இலங்கை கலால் திணைக்களம் தீர்மானித்துள்ளது.
வடக்கிற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 4000 பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் சனிக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு ஜனாதிபதி தலைமையில் நடைபெறவுள்ள நிகழ்வில் 400 பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட உள்ளது. நியமனம் பெறவுள்ள பட்டதாரிகளுக்கான அழைப்பு கடிதங்கள் வடமாகாண கல்வி அமைச்சினால் இன்றைய தினம் திங்கட்கிழமை முதல் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பிறந்த நாளில் ராணுவ வாகனம் மோதி யுவதியொருவர் ஜாலில் என்று உயிரிழந்துள்ளார்.
வாதரவத்தையைச் சேர்ந்த சுதாகரன் சாருஜா என்ற 23 வயதான யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புத்தூர் கனகம்புளியடி வீதியில் வீரவாணி சந்தியில் துவிச்சக்கர வண்டியில் குறித்த யுவதி சென்ற போதே விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த யுவதி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்துள்ளார். யுவதியின் சடலம் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பாக ராணுவத்தினரிடம் அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
சம்பூர் பல்ஸ் பிரிவில் உள்ள சேனியூர் பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியதாக கைது செய்யப்பட்ட நால்வரும் மூதூர் நீதவான் நீதிமன்றத்திற்கு இன்று அழைத்து வரப்பட்டு பின்னர் வெளியில் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள சேனையூரில் வைத்து குறித்த நால்வரும் 12ஆம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் இம்மாதம் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் இவர்களை விடுதலை செய்வதற்கான நகர்த்தல் பத்திரம் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை நால்வரும் தலா 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுதலை செய்யப்பட்டனர். நகர்த்தல் பத்திரம் கொண்டு வரப்பட்டமையினால் அன்றைய தினம் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்படவில்லை. எனினும் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. சனி ஞாயிறு விடுமுறை தினங்கள் என்பதனால் அவர்கள் இன்று மூதூர் நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டு விடுதலை செய்யப்பட்டனர்.
நாடாளுமன்றத்தின் சிற்றுண்டி சாலையில் வழங்கப்படும் உணவு தரமற்றதாக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் புகார் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த 10ஆம் தேதி நடந்த நாடாளுமன்ற குழு கூட்டத்திலேயே இப்புகாரை தெரிவித்தனர். மேலும் கட்டணம் வசூலிக்கப்படும் தொகைக்கு அல்லது போதுமான அளவு உணவை உண்ணக்கூடிய வகையில் வழங்கவும் உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை சுமார் 20 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற சிற்றுண்டிச் சாலையில் சிறிது காலமாக உணவு உண்பதை தவிர்த்து வருவதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை உணவு மற்றும் பானங்களுக்காக வருடாந்தம் சுமார் 12 கோடி ரூபாவை நாடாளுமன்றம் செலவிடுவதாக நாடாளுமன்ற நிதி அதிகாரிகள் மதிப்பிட்டுள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் காரைதீவு பகுதியிலிருந்து ஆழ்கடலில் மீன்பிடிக்க சென்ற மீனவர்களின் தூண்டிலில் 49 கிலோ நிறையுடைய பல கோடி ரூபாய் பெறுமதியானது என்று நம்பப்படும் நீலதூணா மீன் சிக்கியுள்ளது.
49 கிலோ நிறையுடைய பெரிய கண் மற்றும் நீல நிற வர்ணங்களை கொண்டுள்ள குறித்த மீனை விற்பதற்கான முயற்சியில் மீனவர்கள் இறங்கியுள்ளனர். கடும் போராட்டத்திற்கு மத்தியில் பிடிக்கப்பட்ட குறித்த மீன் இனங்கள் 7 வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளதாகவும் யாவும் பெறுமதி மிக்கதாக உள்ளதாகவும் பாரிய மீன்களை கொள்வனவு செய்கின்ற நிறுவனங்களே இவ்வாறான மீன்களை அதிக விலை கொடுத்து வாங்குவதாகவும் மீனவர்கள் குறிப்பிட்டனர்.
ஜாலில் வசிக்கும் தனது சகோதரியின் பெயரில் கடவுச்சீட்டு மற்றும் வங்கி ஆவணங்களை போலியாக பெற்ற குற்றச்சாட்டில் டென்மார்க் பிரஜையை யாழ் போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டு தற்போது டென்மார்க் பிரஜா உரிமை பெற்று டென்மார்க்கில் வசிக்கும் 42 வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் கடந்த 2015ஆம் ஆண்டளவில் தனது சகோதரியின் பெயரில் போலியான கடவுச்சீட்டை பெற்று டென்மார்க் நாட்டிற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் கடந்த மாதம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தனது தாயாரின் இறுதிக்கிரியைக்காக டென்மார்க்கில் இருந்து வந்தவர் போலியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி தனது சகோதரியின் பெயரில் யாழ்ப்பாணத்தில் வங்கி கணக்கொன்றினையும் ஆரம்பித்துள்ளார். இது தொடர்பில் அறிந்து யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் சகோதரி யாழ்ப்பாண போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் டென்மார்க் பிரஜையான பெண்ணை கைது செய்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பதுளை லுணுகல பகுதியில் நீராட சென்ற நிலையில் உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் 2 பிள்ளைகளின் தாயின் சடலம் கும்புக்கன் ஓயாவிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
லுணுகல ஜனதபுர துபாகேட்டிய வத்த பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய வர்ணசூரிய சுமித்ரா தமயந்தி என்ற 2 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வீட்டிற்கு அருகிலுள்ள கும்புக்க நோயாவில் தாய் நீராடச் சென்றதாகவும் இதன்போது அவரது 17 வயது மகளும் 12 வயது மகனும் வீட்டில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் அவரது முகம், தலை மற்றும் நெற்றியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் பல பற்கள் உடைந்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பெண்ணின் கணவர் நேற்று முதல் வீட்டில் இல்லை எனவும் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் போலீசார் கூறியுள்ளனர்.
நிகரவெட்டிய கந்தே கெதர காட்டு பகுதிக்குள் இருந்து ஆணொருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக நிகரவெட்டிய தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்ட நபர் இலங்கை போக்குவரத்து சபை சாரதி என விசாரணையில் தெரியவந்துள்ளது. நிகவரட்டிய ஹுலுஹல்ல பகுதியைச் சேர்ந்த WM Ruwan Sathurika எனும் 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் மனைவி தொழில் நிமித்தம் வெளிநாட்டில் இருப்பதுடன் பிள்ளைகள் இருவரும் வேறொரு இடத்தில் தங்கியிருந்து கல்வி கற்று வருவதாகவும் குறித்த நபர் தனியாக வசித்து வந்ததாகவும் விசாரணைகளின் போது மேலும் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் பிரேத பரிசோதனைக்காக நிகவரட்டிய ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
அம்பாறையில் பாடசாலை மாணவர்களுக்கு ஐஸ் போதைப் பொருட்களை சூட்சுமமாக விற்பனை செய்து வந்த 24 வயது சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
அம்பாறை பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்டு நகர்ப்புறத்தில் கடந்த சனிக்கிழமை இரவு சந்தேகத்திற்கிடமாக நடமாடிய இளைஞரை பெரிய நீலாவணை போலீசார் சோதனை மேற்கொண்ட நிலையில் அவரிடமிருந்து 2 கிராம் 360 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் நடவடிக்கைகள் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.